இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். அவர் பிரதேச சபை அலுவலகத்தில் தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் அலுவலகத்துக்குள் நுழைந்து திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்றைய தினம் இரண்டாவது தடவையாகவும் தங்கத்தின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. அதன்படி நேற்றைய நாளுடன் ஒப்பிடும்போது ஒரு பவுன் தங்கத்தின் விலை முப்பதினாயிரம் ரூபாவினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாவாகவும், இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாவாகவும் காணப்படுகின்றது. இஷாராவின் தகவலுக்கமைய இலங்கையில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தக்காரர் கிளிநொச்சி பகுதியில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலகக்குழு தலைவர் கெஹல் பத்ர பத்மேவினால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட ரூபா ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் முறைகேடான சொத்துக்களை விசாரிக்கும் பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கும், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இன்று இயக்க திட்டமிடப்பட்ட இரண்டு இரவு தபால் ரயில்கள் உட்பட ஐந்து ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் நலமுறை திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காலணிகள் வழங்குவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளி மாணவர்கள், பிரிவினா மாணவர்களுக்கு வவுச்சர்களை வழங்க அமைச்சரவை அனுமதி. தபால் அலுவலக உத்தரவாத நிதி கட்டளை சட்டத்தை ரத்து செய்து தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப புதிய மசோதாவை தயாரிப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் Sky Tamil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.